தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் உன்னதமான உலக புகழ்பெற்ற திட்டம் காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் என்பது இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, உலகில் கனடா போன்ற பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களும் இந்த திட்டத்தை பின்பற்ற தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு உலக புகழ்பெற்ற திட்டங்களில் ஒன்றாக காலை உணவு திட்டம் இருந்து வருகிறது. இந்த திட்டம் என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 15ஆம் தேதி 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஏறத்தாழ 1545 பள்ளிகளில் 1,14,000 மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில் முதலில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. பிறகு தமிழ்நாடு முழுவதிலும் இது விரிவாக்கம் செய்யப்படுகிற வகையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 25ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற 30,992 அரசு தொடக்க பள்ளிகளில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிறந்த ஊரான திருக்குவளையில் தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையில் 30,992 பள்ளிகளில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின்படி 18,50,000 மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு தரப்பைச் சேர்ந்தவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அரசு பள்ளிகளை மட்டுமல்லாது அரசு சார்பில் நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை விடுத்தார்கள். அவருடைய கோரிக்கையினை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்தில் ஒரு பள்ளியில் இந்த திட்டத்தை இன்று காலை தொடங்கி வைத்தார்கள். அதன் நீட்சியாகத்தான் இன்றைக்கு சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட இந்த வேங்கை வாசல் பகுதியில் நானும் இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அரவிந்த் ரமேஷ் அவர்களும் இந்த மாவட்டத்தின் கூடுதல் ஆட்சியர் அவர்களும் பங்கேற்று இந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த திட்டத்தின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகள் 3995 பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் ஏறத்தாழ 2,23,536 மாணவ மாணவியர்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இன்று முதல் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு 20,73,536 பேர் என்கின்ற வகையில் சற்றொப்ப 21 லட்சம் மாணவ மாணவியர் குழந்தைகள் பயன்பெறுகிற வகையிலான திட்டமாக இது உருவெடுத்திருக்கிறது. உலகிலேயே அதிக மாணவர்கள் பயன்பெறுகிற காலை உணவு திட்டம் இன்று முதல் இன்றைக்கு ஒரு உலக புகழ் பெற்ற திட்டங்களில் ஒன்றாக வலம் வந்து கொண்டிருக்கிறது.